Hi hello friends, welcome to our garden. லாஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் பிளான்ட் மல்லி முல்லை ப்ரூன் பண்ணி எப்படி இருக்குது, ப்ரூனிங்கோட பெனிஃபிட்ஸ் இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அப்பயே சொல்லியிருந்தேன் ரிமைனிங் இருக்க பிளான்ஸோட க்ரோத்தெல்லாம் வந்து நெக்ஸ்ட் பார்ட் டூ வீடியோ மாதிரி போடுறேன்னு. இன்றைக்கி நம்ம ரிமைனிங் ப்ரூன் பண்ண பிளான்ஸ் ரிமைனிங் வந்து எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ப்ரூனிங் முடிச்சதுமே காமிச்சிருப்போம். அப்போல்லாம் செம்பருத்தி, இட்லி கொத்து பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா குச்சி குச்சியாக இருந்தது. ஏன்னா வந்து நல்லா டீப் ப்ரூனிங் பண்ணிட்டோம். அதுக்கான ஃபெர்டிலைசர்ஸ், தேவையான உறவு உணவுகள்லாம் வந்து கொடுக்கும்போது, உரங்கள்லாம் வந்து கொடுக்கும்போது அது ஒரு ஹெல்த்தியாகவே க்ரோ ஆயிருக்கு. பார்க்கவே ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட் மாதிரி ரொம்ப அழகாக செண்டாக வளர்ந்துருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. இதுக்கு மேலே அது அப்படியே குச்சி மாதிரி நீட்டாக வளர்ந்துட்டு இருந்தது. இல்லை மீலி பக்ஸ், மாவு பூச்செல்லாம் வந்து வச்சு செடியே வந்து ப்ராப்பரான க்ரோத்தே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ வந்து இது ப்ரூனிங் பண்ணி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆயிருக்கும். ப்ரூன் பண்ணி நல்லா அழகாக வந்து தழைத்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ரெண்டு மூணு பூவும் வந்து பூத்துது. செம்பருத்தி இருந்தாலே வந்து வீட்டுக்கு ஒரு அழகு. நம்ம தலைக்கு குளிக்கிறப்ப வேணுன்றப்ப அந்த இலைகளும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காசுறதுக்குலாம் இலைகள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கண்டிப்பாக இதை தான் யூஸ் பண்ணுவேன் எண்ணெய்லாம் காசுறதுக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது இட்லி கொத்து. இட்லி கொத்து வந்து இக்ஸோரான்னு சொல்லுவோம், தேன் பூனும் சொல்லுவோம். இந்த செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரூன் பண்ணிட்டு இப்போ வளர்ந்துருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃப்ரெஷ் லீவ்ஸு, ஒரு ஹெல்த்தியான லீவ்ஸை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே அங்கங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீன் கலரில் தெரியுதுங்களா? அது வந்து ஒன்றும் இல்லைங்க, சாஃப் ஃபங்கசைட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ரூனிங்லாம் பண்ணிட்டு செடியில் எந்த ஒரு ஃபங்கஸ் அட்டாக்கும் வராமல் இருக்கிறதுக்காக அப்ளை பண்ணுறது சாஃப் ஃபங்கசைட். அதோட லிங்க் வந்து கொடுக்குறேன், வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து அப்ளை பண்ணால் நம்ம ப்ரூனிங் பண்ணிட்டு செடி ஒரு சில சமயம் வந்து ப்ராப்பராக பராமரிப்பு இல்லைன்னா அது போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த சாஃப் ஃபங்கசைடு வந்து ப்ரூனிங் பண்ணிட்டு அப்ளை பண்ணுறது. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நந்தியாவட்டம். நந்தியாவட்டம் வந்து அது பார்த்தீங்கன்னா வாசனையற்ற பூ. இது பார்க்குறதுக்கு மல்லிப்பூ மாதிரியே இருக்குன்னு இதை வந்து அப்படியே மொட்டோட எடுத்து ஜடையில், பெண்களுக்கு தலையில் வைப்பாங்க பார்த்தீங்களா ஃபங்க்ஷன் அப்போ, அந்த ஜடையில் மாலையிலலாம் வச்சு கட்டி ஏமாத்துறாங்க. ஸோ நீங்கள் பூ ஜடெல்லாம் வாங்க போனீங்கன்னா பார்த்து வாங்குங்க. மல்லிப்பூ விலை அதிகமாக இருக்கும்போது இதை பூவாகவும் ஒரு முழம் கணக்கிலலாம் விற்று ஏமாந்து வாங்கியிருக்கவங்களும் இருக்காங்க. இதில் ஒரு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அது பூக்கவே பூக்காது. ஏன்னா பூத்தாதான் இதோட உண்மையான நிறம் தெரிஞ்சிடும். ஏன்னா இது விரிஞ்சு பூக்கும். இது வந்து நந்தியாவட்டம். இது வந்து நாலு மாதத்துக்கு நல்லா பார்த்தீங்கன்னா வெறும் குச்சி குச்சாக இருந்தது. இலையுதிர் காலத்தில் இலைகள்லாம் கொட்டி, ஆனால் அதுக்கடுத்து நாங்கள் பராமரிப்பு நல்லா பண்ணவே நல்லா அழகாக வளர்ந்துருக்கு. இப்போ சம்திங் ஏதோ ப்ராப்ளம் ஆகிருக்கு, அதான் இந்த மாதிரி இருக்குது இலைகள். நம்ம அடுத்த செடியை பார்க்கலாம். தங்க அரளி, மஞ்சள் அரளின்னு சொல்லலாம். இது வாங்கி நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும். ஆனால் ஒரு வாட்டி கூட ப்ரூனிங் பண்ணதில்லை. காஞ்சி போன குச்சை மட்டும் உடச்சி உடச்சி போடுவேன். இப்போ ப்ரூன் பண்ணி அதுக்கு பராமரித்து வந்ததுமே இது அழகாக பச்சை பசேல்னு நிறைய கிளைகளோடு அழகாக வந்து பூத்திருக்கு. இதெல்லாம் மரமாக கீழே வச்சா வளரும். ஆனால் கீழே வந்து எங்களுக்கு வச்சா பாம்பு தொல்லைகள் அதிகமாக இருக்கு. எனவே தான் நாங்கள் இது மாதிரியே வச்சு பார்த்துட்டு வரோம், மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். இதெல்லாம் வெயில் டைமில் பார்க்கும்போது தங்க அரளின்றது உண்மையாகவே இருக்கும். அப்படியே தங்க மாதிரி ஜொலிக்கும் அந்த பூவு, அழகாக இருக்கும். அடுத்து பார்க்க போகிறது லெமன். லெமன் பிளான்ட்டுக்குனே ஒரு வீடியோ தனியாக போட்டிருக்கோம். லெமன் பிளான்ட்டோட க்ரோத்துக்கு என்னென்ன தேவை, எப்படிலாம் நாங்கள் வந்து பராமரிக்கிறோன்னு அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ரூனிங்க்கு அடுத்து எந்த அளவுக்கு செடி வளர்ந்துருக்குன்றதை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
அப்போ நாங்கள் காமிச்சு பார்த்தீங்களா, ப்ரூனிங் பண்ணும்போது வெறும் இந்த ஒரே ஒரு பழத்தை மட்டும் விட்டுட்டோம். அந்த பழம் இன்னமும் இந்த செடியில் வந்து இருக்குது. பார்க்குறதுக்கே அழகாகவும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பவழமல்லி. இந்த பவழமல்லியும் ஒரு சில சமயம் குச்சி குச்சா ஆகிடும், இலையெல்லாம் கொட்டி வளராமல் இருக்க மாதிரிலாம் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அடித்த வெயிலுக்கு எல்லாமே அப்படியே சாஞ்சிருக்கு. தண்ணி ஊற்றினா கொஞ்சம் துளிர்த்து ஃப்ரெஷ்ஷாக வந்துடுவாங்க. இதுவும் நம்ம ப்ராப்பராக பராமரிப்பு பண்ணும்போது அழகாகவே வளரும். ஒவ்வொரு செடிக்கும் ஹெல்த்தி லீவ்ஸ் முக்கியம். ஸோ ப்ராப்பராக ப்ரூன் பண்ணி அதை பராமரித்து வந்தீங்கன்னா உங்கள் செடியை இந்த செடி மாதிரி பச்சை பசேல்னு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டை சுற்றி நிறைய மரம் செடியெல்லாம் வச்சுருக்காங்க எல்லார் வீட்லேயுமே. அதனால தான் எப்போவுமே பறவைகள் சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு வந்தாலே ஒரு வாட்டியாச்சும் நாங்கள் வந்து பட்டாம்பூச்சி இதெல்லாம் பார்க்காம போகவே மாட்டோம். இந்த மாதிரி நீங்களும் வந்து கார்டன் வந்து வீட்டில் வைங்க. பச்சை பசேல்னு இருக்கும், பார்க்குற இடத்துக்கும் மனசுக்கும்.